Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
Hello, நீங்கள் மதிதானே கதைக்கிறீர்கள்? கோண்டாவில் தான் உங்களோட இடம்.
நான் கோண்டாவில் மதிதான். நீங்கள் யார் கதைக்கிறீங்கள்?
நான் Son of Cycle கடை கந்தசாமி கதைக்கிறேன். எங்கள் அப்பாட சைக்கிள் கடை கோண்டாவில் பஸ் டிப்போக்கு பக்கத்திலே இருந்தது.
நான் மதி என்று எப்படி தெரியும் உங்களுக்கு?
நீங்கள் எட்டாம் வகுப்பு படிக்க அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்து விட எங்கட கடையில தான் கொண்டு வந்து தார் நீங்கள். அப்பா வந்து கோண்டாவில் பஸ் ரூட் ஓடைக்குள்ள வந்து எங்கட கடையில தான் வந்து சாப்பாடு எடுத்து கொண்டு போறவர்.
இப்ப எங்க இருக்கிறீங்களா? அப்ப
உங்களோட சில்வர் ஸ்டார் சர்க்கிள்ல நானும் இருக்கிறேன். அறுபத்தொன்பதாவது வீடு.
என்ன சொல்லுறீங்கள்? நானும் அதே ரோட்ல இருக்கிறேன். எங்களை வீடு தொண்ணூற்றி ஆறாம் நம்பர். இப்பவும் கெட்டதானோ? கண்டால் ஒரு ஹாய் சொல்லி இருக்கலாம் தானே எனக்கு.
இல்லை இல்லை, இப்ப வளர்ந்துட்டேன், நல்லா வளர்ந்துட்டேன். நான் காணுறான் உங்களை காய் சொல்லணும்னு தான் ஆசைதான். பட் நெடுக நான் வைஃபோட வாரபடியால் விளங்கும் தானே.
இப்ப என்னத்துக்கு ஃபோன் பண்ணினீங்கள்? போனில் ஹாய் சொல்ல போறீங்களே.
உங்களை பாருங்க, இவ்வளவு சோப்டா கதைக்கிறீர்கள். சரி, அதை விடுங்கோ. நான் ஏன் கோல் பண்ணினான் என்றால், உங்களோட வீட்டை வர வேண்டியதொன்று எந்த வீட்டை வந்தபடியால் கொஞ்சம் பிரச்சனையா போச்சுது.
எனக்கு விளங்கல நீங்கள் என்ன சொல்லுவீங்கள்.
உங்களோட husband black colour Range Rover தான் வச்சிருக்கிறார்.
ஏன் நேற்று பாட்டிக்கு போட்டு வந்து வீடு தெரியாமல் உங்களோட வீடு டிரைவேல பார்க் பண்ணிட்டு வந்துட்டாரே.
No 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 no, என்னட்டையும் same colour same model Range Rover நிக்குது.
அப்ப என்னதான் மாறி வந்தது உங்களோட வீட்டை?
உங்களோட வீட்டு தொண்ணூத்தாறாம் நம்பருக்கு வர வேண்டிய கேமரா ஸ்பீடிங் டிக்கெட் எந்த அறுபத்தொன்பதாவது வீட்டுக்கு வந்துட்டது.
அப்போ ஒருக்கா பின்னேரம் கொண்டு வந்து தாங்க வீட்டை. உங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும் Son of Cycle கடை கந்தசாமி.
பார்க்கறது இருக்கட்டும், நீங்கள் ஒருக்கா இந்த வைஃபோட கதைக்கிறீங்களோ?
பின்னேரம் அந்த கேமரா ஸ்பீடிங் டிக்கெட் கொண்டு வரைக்க கூட்டிக் கொண்டு வாங்கோ, நான் கதைக்கிறேன்.
இல்ல, நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், அந்த லெட்டர் வீட்டை வந்தபடியா கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது.
எனக்கு விளங்க இல்ல. கேமரா ஸ்பீடிங் டிக்கெட் அதுவும் என் ஹஸ்பண்ட் Range Rover நம்பர் பிளேட்டுக்கு தானே வந்தது.
நீங்கள் சொல்றது சரி, பிரச்சனை வேணுமென்றால் அது எந்த உருவத்திலையும் வரலாம். சொன்னான் தானே கேமரா ஸ்பீடிங் டிக்கெட் என்று. ஒரு கதைப்பியலை வைஃபோட.
என்னத்து நான் கதைக்கிறது சொல்லுவது எட்டாம் வகுப்புல இருந்து இவரை எனக்கு தெரியுமண்டு.
நீங்கள் வேற எரிகிற விளக்கில எண்ணெயை ஊத்துற மாதிரி கதைக்கிறீர்கள். என்ன நான் சொல்ல வாரேன் என்று சொன்னால், அந்த ஸ்பீடிங் டிக்கெட் கேமராவில் உங்களோட ஹஸ்பண்டோட நீங்கள் போறீர்கள் பக்கத்தில இருந்து, அதுதான் பிரச்சனை. அது நான் தான் போறேன், எனக்கு தான் வந்த டிக்கெட் என்று சொல்லித்தான் பிரச்சனை. ஒரு கதைக்கிறீர்களே.
எங்கட நம்பர் பிளேட் விழுந்திருக்கும் தானே, சொல்ல வேண்டியது தானே நீங்கள்.
நான் எல்லா மாதிரியும் சொல்லி பார்த்துட்டேன் பாருங்கோ. எங்களை வீட்டுக்கு கடிதம் வந்தால் அது எங்களை வீட்டுக்கு தானாம் வந்ததாம். நம்பர் பிளேட் பிரச்சனை இல்லை, பக்கத்திலே இருந்து வந்ததுதான் பிரச்சனை. அதுவும் பேசஞ்சர் சைட்ல அந்த ஸ்பீட் கேமரா வடிவா எடுத்திருக்குது. உங்களுக்கு கேள்வி என்ன?
என்ன டேட் அந்த ஸ்பீடிங் டிக்கெட்ல இருக்குன்றக்கா பார்த்து சொல்றீங்களே.
ஜனவரி மாசம் அஞ்சாம் தேதி two thousand twenty five nine twenty பிஎத்துக்கு மாக்கம் ரோட்டில் ஸ்பீட் கேமரா அடிச்சிருக்குது.
என்ன டேட் சொன்ன நீங்கள்? ஜனவரி அஞ்சாம் தேதியோ? மடிவாருக்கா பாருங்கோ.
என்ன ஸ்பீடிங் டிக்கெட் தான் வீடு மாறிட்டுன்னு பார்த்தால் டிக்கெட் டேட்டும் மாறிட்டுதோ?
எல்லாம் சரி, ஆனால் நான் Srilanka வை போட்டு வெக்கேஷனால வந்தது ஜனவரி பத்தாம் தேதி. மற்றது எனக்கு கேள்வி யாரும் இல்லை.
அப்ப அந்த பேசஞ்சர் சைட் கேளிகையார் நீங்கள் இல்லையே. கொஞ்சம் பொறுங்க, திருப்பியும் இருக்கா பாக்குறேன். ஓ, ஜனவரி அஞ்சாம் தேதி மாக்கம் ரோட் நைன் டுவெண்ட்டிக்கு கேமரா அடிச்சிருக்குது. பேசஞ்சர் சீட்ல இருக்கிறவ பார்க்க கேளிகையார் போலாம் கிடக்குது.
அப்பவே நினைச்சேன் நான், உமக்கு வேலட்ரஸப்பா வேலட்ரஸப்பா, ஒவ்வொரு வருஷமும் வெக்கேஷன் போமண்டு எனக்கு காசு தந்து அனுப்பேக்களே எங்கேயோ உதைக்குதண்டு.
ஹலோ, வீட்டை நிற்கிறீர்கள். உடனே வந்து இந்த கேமரா ஸ்பீடிங் டிக்கெட்டை தாரன். ஒருக்கா டேட் டைம் மற்ற பேசஞ்சர் சைட்ல இருக்கிறவையும் ஒருக்கா பாருங்க, கேளிக்கை யாரோ இல்லையோண்டு. என்னதான் இருந்தாலும் எங்கட வீட்டு பிரச்சனை அடுத்த வீட்டிலையும் நடக்க பாருங்கோ, மனசுல ஒரு சந்தோஷமா தான் இருக்கும்.
Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.